சுஜாஸ் குக்கிங்கில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தான், டக்குன்னு செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு ஒரு வடசட்டியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் சூடானதும் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 5-6 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, தேங்காய் ஒரு கப்பு. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்தி வதக்கிக்கலாம். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது போல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலா இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு வடசட்டியை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். நீல வாக்கில் வெட்டின பெரிய வெங்காயம் 1, அதையும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாம் ஓரளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இப்போது தக்காளியை இது கூடயே சேர்த்திடலாம். சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கான உப்பு நான் முன்னாடியே சேர்த்திடுறேன். நீங்கள் வேணால் கடைசியில் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போது நல்லா கழுவி சுத்தப்படுத்தியிருக்கிற சிக்கன் துண்டுகளை இது கூட சேர்த்திக்கிறேன். நான் இந்த குழம்புக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், சிக்கன் இது எல்லாம் நல்லா ஒன்று போல் சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 3 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம்.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் நல்லா சிக்கனில் ஏறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன்லேருந்து எல்லா தண்ணியும் வெளியே வந்துருச்சு. இப்போ நாம் இதையே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் நல்லா ஊறி நல்லா சிக்கனில் இறங்கியிருக்கும். இப்போது அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோடு சேர்த்து ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி நமக்கு தேவைப்படுது. இன்னும் சிக்கன் வேகணும். அதனால் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். வச்சு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குது. பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்குது குழம்பு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பரான டக்குன்னு செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்புக்கிட்ட நின்னோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வேலை டக்குன்னு நடந்துருங்க. இந்த குழம்பு சீக்கிரமாக செஞ்சிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த குழம்ப சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிடலாம். அதே போல் டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு வாசனை வீடு ஃபுல்லாக கம கமன்னு இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.